முடிசூடினான் புகழ் காட்டினான். தோறும் இலங்கை தன் புகழ் காட்டினான். சோழ பரம்பரைக்கு வழிகாட்டினான்.
நாரதனும் போற்றி வழங்கக்கூடிய இந்த புண்ணியமான பூமியிலே சபையறிந்து பேசு, அதிலும் சபை வரைந்து பேச, இல்லை என்றால் பேசாது இருந்து பழகு என்பார்கள். உண்மையிலேயே மதிக்கப்பட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு சபை என்றால் அது இந்த சபைதான் போன்றிருக்கிறது. இருக்கட்டும். ஆக இவ்விடத்திலே வெளியுலகத்தை கொண்டாலும் ஏழு பதினாறு சுற்று வரக்கூடிய நாரத மகரிஷி இந்த கண்ணியமான முறையை கானகத்திலே கால் வைத்து விட்டோம். இருந்தாலும் இந்த கானகத்திலே இங்கிருப்பவரை கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உள்ளிருந்து ஏதாவது சத்தம் கேட்கிறதா? கவனித்து பார்க்க நாராயண. என்ன சோ என்ன சோ வரும்ல. முதலிலே கேட்டது ஆரோலசோ, அடுத்து கேட்டது ஆரோலசோ, அப்புறம் கேட்டது ஆரோ லவ்ஸோ.
லவ்.
எவ்வளவு லவ்வுக்கு கம்மிக்கிட்டே இருக்கிறீங்களான்னு நினைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும்.
பௌ.
ஆமையா, உண்மைதான். அன்பிற்கு உண்டு அழைக்கும் தாள் ஆர்வலர் புண்களை பூசுதரும் என்றார் வள்ளுவன். அன்பினால் அன்பை சிவம் என்பார்கள். அன்பினால் எதையும் வெல்லலாம், மாற்று கருத்து கிடையாது. இருப்பினும் அருமையான காலத்தை பாடிவிட்டால் இவருடைய ஆலோசனை என்ற உரிமை குரலை பயன்படுத்தி விட்டால் நாம் இவருக்கு உறவை கை கொடுப்போம். உரிமை குரலை பயன்படுத்தக்கூடியது.
மூங்கிலை காடுகளே, முத்துமலை மேகங்களே, இப்படி பூக்குருவி கூட்டங்களே வாழுங்கள்.
வானகத்தில் சொர்க்கமில்லை, வையகத்தில் உள்ளதில்லை, ஜோடி ஒன்று தேடலையே பாருங்கள்.
பாடுங்கள்.
எனது கானம்
உன் காதில்
உள்ளதை தோணவில்லையா?
பூவுக்கு
பொட்டுகள் வேணும், அதை பறித்தாயோ? ஒரு மூடல்
கதை சொன்னால்
என் கதை அதுதான்.
இது காதல்,
தெய்வீகம்
இது
தெய்வீகம் போடா ஒரு மூடல் கதை சொன்னால் என் கதை
ஒரு ஜீவன்
வச்சு ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாக மடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. சோலை புஷ்பங்களே இவள் சோகம் சொல்லுங்களே, கண்ணாளனை கண்டாளனே
என் வேதனை கண்டால் என் வேதனை சொன்னால் என்ன, அல்வார்த்தைகள் தந்தால் என்ன?
தங்கத்தில் முகமெடுத்து
சந்தனத்தில் தொடுத்து
மங்கை என்று வந்திருக்கும் மலரோ,
நீ மாலை நேர பொன் மஞ்சள் நிலவோ,
வள்ளி வள்ளி என வந்தான்,
வடிவேலந்தா
புள்ளி வைத்து முள்ளி போட்டான்.
கோலந்தா.
மேரே மேரே பீச் மே கேசாரே மல்லம் ஒரு நேரம் இந்த பாட்டெல்லாம் நாற்பது வருஷத்துக்கு மேல தேசிய காதலர்களுக்கு தேசிய கீதம். உண்மைதானே? மறுக்க முடியுமா? இசையால் வசமாக இதயம் இது. இசைக்கு மொழி தடையே கிடையாது. பிடிங்க வாத்தியார். நாடி வந்த பறவை
தெளிவாய்ந்த வேலை இடம் செய்த
தேடி வந்த வேலை வேடம் செய்த வேலை சிறகுகள் உடைந்ததடி, புழுதியில் நனைந்ததடி உயிரே.
உயிர்.
இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் வைத்துக் கொண்டதேனம்மா. மழையில் வீழ்ந்தவனை மீட்டு ஓடி வந்து வணிகமாதி குடி நானம்மா. காதல் எல்லைகளை கசகி விழிவதில் ஈழை கோணவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்தம் இழந்து துவைத்து சென்று தெய்வம்மா. குறைகளை அறிந்திட ஊர்கள் வளருட வாழம்மா. உள்ளது தெரிந்திட பலருக்கு எவருக்கு சொல்லம்மா. நாடி வந்த வீணை எரிகிறது, விரல்கள் ஏகிறது, நாதம் மீட்டுகிற வாராயோ. புயலும் அழைக்கிறது, கடல் பொழிக்கிறது, படகை துருத்துகிற வாராயோ. என்ன இழது மேல் துணைகையில் தீபம் போல மலைகிறது. எல்லை இழது மேல் உள்ளை காக்கையில் இதயம் அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமை என்பே. சாவது ஒரு முறை உனக்கென சாவதே பெருமை என்பே. நாடி வந்த பறவை வேடம் செய்த லீலை, வேடம் செய்த லீலை.
ஆக அருமையான காடங்களை அன்போடு பாடக்கூடிய இந்த இனிமையான வேளையை இன்னிசை பாடி பண்ணி செய்து பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வியை கண்டிருக்கிறேன். உண்மையிலேயே பச்சை புல்வெளிகளை படர்ந்திருக்கக்கூடிய பனித்துளிகள் எண்ணற்ற ராகங்கள் எங்களுக்கெல்லாம் தெரியும் என்று கண்ணங்கரு கவிக்குள்கள் கவி பாடிக்கொண்டிருக்கிற அற்புதமான வேளை. அழகு மிக்க நந்தவனம் இது யாருக்கு சொந்தமோ என்று என் மனது சிந்தனையை தூண்டுகிறது. உண்மைதான், சிந்தனையை தூண்டுவதெல்லாம் அந்த கந்தன் வசம் என்பார்கள். அப்படி சிந்திப்பதும் சந்திப்பதும் கந்தன் வசமாக இருந்து விட்டால் இந்த கலியுகத்திலே காரகத்தை மத்தியிலே இதுவரை இந்த புண்ணியமான பூமியிலே எது நடந்ததோ அது நன்றாக நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும். எதை நீ கொண்டு வந்தாய் எதை இழப்பதற்கு, எது இன்று உம்முடையதோ நாளை வேறுடையாகிறது, அதுவே நாள் மற்றபடியாகிறது. இதுதானடா உலக நீதியின் உலகத்துக்கு சொன்னபடியின் பாட்டன் அந்த கிருஷ்ண பரமாத்மா. காரணம் தான் ஆளுநர் சதையாடும் என்பார்களே, அதற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது மகாபாரத போர். மகாபாரத போரிலே மாவீரன் கர்ணனை கண்டவுடன் எதிராளி ஸ்தானத்திற்குரிய அர்ஜுனுடைய கையிலே உள்ள காண்டிபம் என்ற வில் தானாக கை நழுவியது. இதை கஞ்சாடையில் கண்ட கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் மூலமாக இந்த உலகத்தில் சொன்ன வாசகம்தான் பகவத்கீதை என்னும் தத்துவம் உரைத்தது. அப்பேற்பட்ட பகவத்கீதையின் தத்துவத்தை படித்தவர்களும் பாமரர்களும் பண்பாளர்களும் அறியக்கூடிய வகையிலே பக்குவமாக எடுத்து உரைப்பது என் கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே, மரணத்தை எண்ணி. மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடரான்மா மரணம் மீதாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் அதுவும் நீ விட்டு விட்டாரோ அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஒரு நாள். என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். கல் மனது கல் மனதென்றோ காண்டீவம் நடுவ விட்டாய், காண்டீவம் நடுவ விட்டாய். மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே. சொன்னவன் கள்ளல் சொல்பவன் கள்ளனே.
பரித்ராணாய சாதுனாம் வீணாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயே சங்கவானி யுகே யுகே. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை,
தாய்க்கு மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை,
ஊர்பழியே தாயடா, நான் உன் பழி கொண்டேனடா, நான் உன் பழி கொண்டேனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவள் வகுத்ததடா. கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய
கண்ணா
மன்னவர் பணியேற்கும் கண்ணனும் பணி செய்ய முன்னடி பணிவாரடா. கர்ணா மன்னித்து அருள்வாயடா, கருணா மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உறங்காதென்பது செங்கோட்டை கணம் தீர்ந்து சேராத இடம் சேர்ந்து செங்கோட்டை கணம் தீர்ந்து சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது
வல்லவர்கள் வருத்ததடா வருவதை எதிர்கொள், வருவதை எதிர்கொள், வருவதை எதிர்கொள்ளடா. ஆக உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள் உறங்காமல் விழித்துக் கொண்டிருக்கிறது என்ற உண்மை தத்துவத்தை தெரிந்து கொண்டாலும் எங்கே கலகம் எங்கே கலகம் என்று தேடி பார்க்கக்கூடிய அற்புதமான உண்மை. மனமது செம்மையான மந்திரமும் ஜபிக்கலாக உண்மையிலே மனசாட்சியோட இருக்கீங்களா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க இல்லையா? ஆக நல்லவர்களுக்கெல்லாம் சாட்சியாக எப்படிங்க வாத்தியார்?
ஆமா.
பலே, பலே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் என்று ஒன்று மனசாட்சி, அது தெய்வத்தின் சாட்சியம்மா.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியமா. நதி காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றே வேறு யாரம்மா?
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது செய்த குற்றம் இல்லை, அது செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா?
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள்.
மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு,
ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியமா. ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதன் அம்மா மயங்குகிறேன்,
மனிதனம்மா மயங்குகிறேன்.
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே.
தவறிய வாழும் மண்ணில் வீழ்வதில்லையே.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தான் தெய்வத்தின் சாட்சியம்மா. அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கும் சாட்சியம்மா. வெகு சீக்கிரமாக மனசாட்சியோடு சந்திப்பை சந்தித்து உங்களை இன்னும் சற்று நேரம் சிந்திக்க வைக்க வேண்டும். சுந்தரம் நிறைந்ததும் போல் சிறந்த மங்கையிலே
அந்த தேவ முன்னிலை முழங்கி வரும் தர்மமெங்கும் எங்கள்
கர்மசாமிக்கு தகுந்த சுந்தரம் நிறைந்ததும் இந்த உலகிற்கு வருகிறான் காவலன், சந்திக்கலாம் நாராயணன்.
சுந்தரம் நிறைந்ததும் போல் சிறந்த மங்கை இந்த உலகிற்கு ஏன் வந்தாய்? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவர் யாருக்காக கொடு?
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழு என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
உனக்காக ஒன்று ஒரு தெய்வம் கொடுத்ததில்லை.
எனக்காக ஒன்று கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? கொடுத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். படைத்தவன் மேல் பழியும் இல்லை,
பசித்தவள் மேல் பாவம் இல்லை.
நினைத்தவர்கள் எடுத்துக் கொண்டார்.
உழைத்தவர்கள் தெரியல.
பலர் வாழ வாழ
சிலர் வாழ வாழ
ஒரு போதும் தெய்வம்
கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே
இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருள் இருக்கும்,
மனம் நிறைய பொருள் இருக்கும்.
எது வந்த போதும்
பொதுவென்று வைத்து
வாழ்கின்ற பெயரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான், வைகாசி ஊருக்காக கொடுத்தான். குதிரை ரொம்ப களைச்சிருச்சு.
யாருன்னா.